வணக்கம். ஆன்மாக்கள் வழிபாடு ஆடியோ மெசேஜில் இரண்டாம் பாகம். வேதங்களிலும் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் என்ன சொல்லி உள்ளது என்பதை பார்ப்பதற்கு முன் மனிதர்களாகிய நாம் வாழும் காலங்களில் எப்படிப்பட்ட மனநிலையிலும் செயல்களிலும் வாழ்கிறோம் என்பதை சற்று சுருக்கமாக நாம் பார்த்துவிட்டு வருவோம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் பிரபஞ்சத்தில் உள்ள ஆன்ம உலகத்தின் ரகசியங்கள் பற்றி நன்கு புரிந்து உணர்ந்து தெரிந்து கொள்கிறானோ அவர்களுக்குத்தான் ஆன்மாக்களின் உண்மையான சூட்சும ரகசியங்களை பற்றி அறிந்து கொள்ள முடியும். இன்றைய காலகட்டத்தில் எல்லா கோயில்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதுவதை நாம் காண முடிகிறது. அப்படி மக்கள் அலைமோதுவதை வைத்தே பல கோயில்கள் பிரபலமாகி இருப்பதையும் காண முடியும். இதனால் ஈர்க்கப்பட்ட மக்கள் தங்கள் குறைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்க அப்படிப்பட்ட கோவிலுக்கே செல்கின்றனர். அப்படி கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் தங்களுக்கு என்று பல நூறுகளை செலவு செய்கிறார்கள். சுவாமி தரிசனம் செய்வதற்கும் பரிகாரம் செய்வதற்கும் தங்கள் தேவைக்கு பொருட்களை வாங்கிக் கொள்வதற்கும் சில நூறுகளையும் பல ஆயிரங்களையும் செலவு செய்ய தயங்காத பக்தர்கள் தங்களிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் கோவில் உண்டியலில் காசு போட மட்டும் தங்களிடம் சில்லறை காசு எவ்வளவு உள்ளது என்று தேடுவதை பார்க்கும்போது சற்று வேதனையாகத்தான் உள்ளது. தனது தேவைக்கும் சுயநலத்துக்கும் மட்டுமே செலவு செய்யும் மனநிலை உள்ளவர்கள் ஒருவேளை உணவுக்கு கூட வழியில்லாமல் பசியுடன் இருக்கும் மனிதர்களுக்கு உதவுவார்கள் என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏழைகளுக்கு நாம் ஒரு கை நீட்டி உதவி செய்தால் அவர்கள் இருகை கூப்பி நமக்கு நன்றி சொல்வார்கள் என்பது நிதர்சன உண்மை. சில மனிதர்களுக்கு தான் வழிபடும் கடவுளுக்கு தர்மம் செய்யவும் தான் காணும் மனிதனுக்கு உதவவும் மனமில்லாதவர்களாய் தங்களில் மனதிலும் செயலிலும் குறைகளை வைத்துக்கொண்டு இறைவனிடம் தங்களின் குறைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்கச் சொல்லி வேண்டி நிற்பதை காணும்போது வேடிக்கையாதான் உள்ளது. மனிதருக்கு பிரச்சனை என்று ஒன்று இல்லை என்றால் இறைவனுக்கு அர்ச்சனை என்று ஒன்று இல்லாமல் போகும் என்பதே மறுக்க முடியாத உண்மை. இது ஒரு நிதர்சனமான உண்மைதான். மனிதர்களுக்கு உண்டாகும் சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் தடைகளுக்கும் வேண்டுதல் மூலமாகவும் பரிகாரங்கள் மூலமாகவும் நிவர்த்தி உண்டு என்ற போதிலும் அவர்கள் அனுபவிக்க வேண்டிய விதிப்பயன் என சொல்லக்கூடிய கர்மாக்களின்படியே தான் பலன் உண்டாகும் என்பதை முதலில் உணர வேண்டும். பரிகாரங்களின் மூலம் கர்மாக்களின் இன்னல்களை நாம் முழுமையாக விலக்கிவிட முடியாது என்பதால் ஒரு சில வகை பாதிப்புகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பது விதி.
நாம் எண்ணிலடங்காத பிறவிகளை செய்த செயல்களினால் சேர்த்து வைத்துள்ள அதிகமான கர்மாக்களை தீர்வதற்குள் நாம் எடுக்கும் ஒவ்வொரு பிறவியிலையும் அந்த கர்மாக்களின் அளவுகளை அதிகரித்து கொண்டுதான் வருகிறோம். அதனால் கர்மாக்களின் பலன்கள் தீர்ந்து நாம் முக்தி நிலை, முக்தி நிலை என சொல்லும் இறைவனை அடைவதும் அல்லது தரிசிக்கும் பாக்கியம் பெறுவதும் நமது செயல்களினாலும் முயற்சியினாலும் தானே தவிர தானாக அமையாது என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆன்மா உலகத்துக்கு சென்ற தங்களின் பாசத்திற்கும் அன்புக்கும் உரியவர்களின் ஆன்மாக்களை நினைத்து பூமியில் வாழும் மனிதர்கள் மனமுருகி வேண்டி வரும்பொழுது உண்மையில் அவர்களால், அதாவது ஆன்மாக்களால், தமது அன்புக்குரியவர்களால் நன்மைகள் நடக்குமா? இது சாத்தியம்தானா என்று இன்றைய நாகரீக வளர்ச்சி அடைந்த காலத்தில் மக்களிடம் கேள்வியாக தான் இருக்கிறது. இது போன்ற கேள்விகளுக்கு பதிலை இனி நாம் பார்ப்போம். ஆன்மாவிற்கு அழிவு என்ற ஒரு நிலை என்றும் கிடையாது. அதை ஆயுதங்களாலும் வேறு பல செயல்களாலும் அழிக்க முடியாது. அது மனித செயல்களுக்கும் அனுபவங்களுக்கும் அப்பாற்பட்டது. ஒரு மனிதனின் வாழ்க்கை முடியும் வேளையில் பாம்பு எப்படி தன் தோலை, அதாவது சட்டையை கழட்டி விட்டு விட்டு செல்கிறதோ, அதே போல்தான் ஆன்மா தான் இருந்த உடலை விட்டு தன் சட்டையை கழட்டி விட்டு செல்வது போல் சென்று விடுகிறது. உடலை விட்டு பிரிந்து செல்லும் ஆன்மாக்கள் சென்று வாழும் உலகம் என்பது எண்ணங்கள் மற்றும் உணர்வலைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அதிசய உலகமாகும். அதுதான் ஆன்மா உலகம். அங்கு ஆன்மாக்களுக்கு பலதரப்பட்ட அனுபவங்கள் ஏற்படுகிறது. ஆன்மா உலகத்தின் வாழும் ஆன்மாக்களின் தன்மைகள், குணநலங்கள் அவற்றின் கர்மவினை பயனை பொறுத்தே அவைகளுக்கு உண்டாகிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. பொதுவாக ஆன்மாக்கள் பூமியில் எந்த பெயருடன் வாழ்ந்தார்களோ அதே பெயரில்தான் ஆன்ம உலகத்திலும் வாழ்வார்கள். அதே போன்றே அந்த ஆன்மாக்கள் பூமியில் வாழும் தங்களின் உறவுகளிடமும் உறவினர்களிடமும் அன்பு, பாசம், பற்று உள்ளவர்களாய்த்தான் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆன்மாக்களுக்கு உடல் இல்லை என்றாலும் அவை மனதால் செயல்புரியும் ஆற்றல் கொண்டவைகள். ஆன்மாக்கள் நமது கண்களுக்கு புலப்படாததால் அதை நுண்ணுடல் அல்லது சூட்சும உடல் என்கிறோம். அதேபோல் ஆன்மாக்கள் காற்றை விட லேசாக புகைபோல் இருப்பதனால் அவற்றை ஆவிகள் என்று கொச்சைப்படுத்தி நடைமுறையில் கூறி வருகிறோம். உண்மையில் ஆன்மாக்கள் என்று சொல்வது நடைமுறை வாழ்க்கையில் ஒரு மரியாதையான வார்த்தையாக இருக்கும். ஏனென்றால் பூமியில் வாழும் நாம் அனைவரும் ஆவிகள் அல்ல, ஆன்மாக்களே என்பதுதான் நிதர்சன உண்மை. இதோட தொடர் வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் மூன்றாவது இதில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி.